சென்னை எழிலகம் வளாகத்தில் அமைந்துள்ள மாநில அவசரகால செயல்பாட்டு மையத்தில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆய்வு செய்து வருகிறார். இதுகுறித்த மேலும் விவரங்களை செய்தியாளர் பிரகாஷ் வழங்க கேட்கலாம். பிரகாஷ், வணக்கம், விவரங்களை சொல்லுங்க.
வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள டிட்வா புயல் தற்போது வட தமிழகத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில தற்போது தமிழகத்தில் மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து சென்னை எழிலகம் வளாகத்தில் அமைந்திருக்கக்கூடிய மாநில அவசர கால செயல்பாட்டு மையத்தில் துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் தற்போது ஆய்வு செய்து வருகிறார். அவருடன் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையினுடைய அமைச்சர் திரு KKSSR Ramachandran மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள் தற்போது இந்த ஆய்வில் உடன் இருக்கிறாங்க. ஏற்கனவே முதலமைச்சர் தலைமையில அதிகாரிகள் மற்றும் அமைச்சர்களுடனான ஆய்வுக் கூட்டம் நடைபெற்று இருக்கிறது. கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மாவட்டங்கள், இந்த மாவட்டங்களில் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை அதிகாரிகள் உடனுக்குடன் மேற்கொள்ள வேண்டும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவுறுத்தியிருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த டிட்வா புயலை பொறுத்த வரைக்கும் தற்போது வட தமிழகத்தை நோக்கி நகர்ந்து வருகிறது. இன்று காலை முதலே வட தமிழகத்தில் மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர், தஞ்சை, விழுப்புரம் உள்ளிட்ட செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலாகவே மழை பெய்து வருகிறது. தற்போது இந்த டிட்வா புயல் வட தமிழக பகுதிகளை நோக்கி நகர்ந்து வரக்கூடிய நிலையில நாளைய தினம் தமிழகத்துல வந்து 9 மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட்டும் 2 மாவட்டங்களுக்கு வந்து கனமழைக்கான இந்த ரெட் அலர்ட்டும் விடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கான அந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை அந்த மாவட்ட ஆட்சியர்கள் மேற்கொண்டு வரக்கூடிய நிலையில மாநில அவசர கால செயல்பாட்டு மையத்தில் இருந்து ஒவ்வொரு அந்தந்த மாவட்ட நிர்வாகத்துக்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் என்னென்ன மேற்கொள்ள வேண்டும் உள்ளிட்ட அந்த அவர்களுக்கான அறிவுரைகள் மற்றும் ஆலோசனைகள் இங்கிருந்து வழங்கப்பட்டு வருகிறது. தொடர்ச்சியாக அந்த கண்காணிக்கக்கூடிய அந்த பணிகளும் இந்த மையத்திலிருந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தற்போது என்னென்ன பணிகள் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்பதை தற்போது துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் இங்கிருந்து ஆய்வு செய்து வருகிறார். அவருக்கு அமைச்சர் மற்றும் அதிகாரிகள் அவர்களுக்கான அந்த செயல் விளக்கத்தை தற்போது வழங்கி வருகிறார்கள். இந்த ஆய்வை முடித்துக் கொண்டு தற்போது இவர்கள் தொடர்ச்சியாக ரிப்பன் மாளிகையில் இருக்கக்கூடிய கட்டுப்பாட்டு அறையிலும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆய்வு மேற்கொள்ள இருக்கிறார். இன்று நள்ளிரவு முதல் சென்னை நகர் முழுவதும் பரவலாக மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, மழை பெய்ய தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என வானிலை ஆய்வு மையம் தற்போது வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த தகவலின் அடிப்படையில சென்னையிலும் என்னென்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது என்பது குறித்த ஆய்வை அடுத்ததாக மேற்கொள்ள இருக்கிறார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.